வணக்கம் மக்களே, இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா எங்கள் ஊர் மாசி திருவிழா பார்க்க வந்திருக்கோம். நாம தான் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் விட மாட்டோம்ல, திருவிழா மட்டும் விட்டுருவோமா? வந்து இறங்கிட்டோம்ல ஊரில். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொதல் பார்த்தீங்கன்னா அருளை இறக்கி எல்லாரும் சாமி ஆடினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெட்டி, சாமியோட பெட்டியை தூக்கிட்டு இப்போ இந்த கோயிலேருந்து எடுத்துகிட்டு போய் அந்த பெட்டி எடுத்த இடத்துல வைக்க போகிறாங்க. அதை சாமி ஆடி எல்லாருமே எல்லாரும் சேர்ந்து கொண்டு போய் இப்போ வைக்க போகிறோம். அதுக்கு தான் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்காங்க. பெட்டி தூக்கிட்டாங்க. இப்போ ஊர்வலமாக போக போகிறோம். வாங்க, எப்படி கொண்டு போய் அந்த பெட்டி எடுத்த இடத்துல சேர்க்குறாங்கன்னு பார்க்கலாம். எல்லாரும் கூட்டமாக இருக்காங்க. சாமி ஆடி இப்போ வெளியே வந்துட்டு இருக்காங்க. பெட்டியை தூக்கிட்டு தூக்கிட்டு அப்படியே ஊர்வலமாக போய் எல்லா தெருவுலையும் சுற்றி போய் அந்த இடத்துல செலுத்திடுவாங்க பெட்டியை எடுத்த இடத்துல. வாங்க போகலாம், நம்மளும் கூடயே நடந்து போவோம். பெட்டியை தூக்கிட்டு போகிறப்ப பார்த்தீங்கன்னா சாமி ஆடுறவங்களும் ஆடிட்டு இருக்காங்க. அப்புறம் முன்னாடி கொட்டை அடிச்சுட்டு அங்கே சின்ன பையங்க அவன் அதுக்கு மேலே ஆடுறாங்க முன்னாடி. அதெல்லாம் பார்த்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே போனோம்.
இந்த பார்த்தீங்களா, இந்த பெட்டியை தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அந்த அந்த எடுத்த இடத்துல வைக்கிறதுக்கு அது கூட தான் நம்ம சேர்ந்து போய்கிட்டு இருக்கோம். போகிறப்ப பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாமி சாமி ஆடினவங்களாம் ஆடிக்கிட்டே வராங்க. ஒரு ஒரு இடத்துல நின்று நின்று ஆடிட்டு போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தவர் அப்படியே அருவாள் மேலே ஏறி நிற்பார். நின்றுட்டு திருப்பி இறங்கி, ஆனால் அந்த அருவாளில் எதுவுமே ஆகாது அவர் காலுக்கு. அதெல்லாம் தூக்கியெல்லாம் காட்டுவாங்க அந்த அருவாளை. இந்த ஏறாரு பார்த்தீங்களா, அந்த அருவாள் மேலே ஏறி அதுக்கப்புறம் இறங்கி திருப்பி சாமி ஆடிட்டு திருப்பி தூக்கிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் நின்று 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 தூக்கிட்டு போய் அந்த இடத்த செலுத்த போய்கிட்டு இருக்கோம். கடைசியாக நம்ம அந்த பெட்டியை செலுத்துகிற இடத்துக்கு வந்தாச்சு. பார்த்தீங்களா, அந்த பெட்டியை உள்ளே தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்களா, அந்த இடத்துல போய் வச்சிருவாங்க. இன்னும் அடுத்த வருஷம் மாசி திருவிழா நடக்கிறப்ப தான் அந்த பெட்டியை திருப்பி வெளியே எடுத்துட்டு வந்து கோயிலில் வச்சு அம்மனுக்கு அலங்காரம்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி ஆடிட்டு இருந்தாங்களே, அவங்களுக்கெல்லாம் திணீர் போட்டு, அந்த பூசாரின்னு சொல்கிறவங்க திணீர் போட்டு அந்த சாந்தப்படுத்தி அதுக்கப்புறம் எல்லாரும் வீட்டுக்கு போயிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறாள்.